வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இணைப்பில் உள்ள சிந்தனையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை மற்றும் இரவு வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற நல்வாழ்த்துக்கள். இல்லற தர்மத்தை குறித்துதான் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அருளன்னை லோகாம்பாள் அவர்களது பிறந்த தினத்தை ஒட்டி, ஏனெனில் பெண் குலத்தின் ரத்தினம் என் மனைவி என்று அருட்தந்தை அவர்களே போற்றிய காரணத்தால் பெண்கள் அனைவரும் இந்த இல்லற தர்மத்தை மிக இனிமையான முறையில் நடத்துவதற்கான அறிவைத்தான் பெறுவது அடிப்படை தேவையாக இருக்கிறது. ஏனெனில் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். நாம் நேற்றே பார்த்தோம், ஒரு கணவன் மனைவி மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக வாழும் பொழுது மூன்று தலைமுறைகள் பாதுகாக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த உறவுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதனாலதான் தெய்வ புலவர் திருவள்ளுவர் இதை ஒரு அழகான நட்பு என்று சொன்னார். கணவன் மனைவிக்கு நடுவிலே உறுதியான நட்பு நிலவ வேண்டும். ஏன்னா நட்புனா நமக்கு என்ன தெரியும், அங்க சுதந்திரம், உரிமை இருக்கு இருவருக்குமே. ஒரு கணவருக்கும் உரிமை இருக்கணும். நான் சாயந்தரம் வந்து உன்னை சீக்கிரமா வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொல்லி காலையில் அலுவலகம் சென்றவர் அல்லது தொழில் செய்வதற்காக சென்றவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் வர முடியாமல் போகலாம். அப்படி நான் வர முடியாமல் போனாலும் என்னோட மனைவி புரிஞ்சுக்குவாங்க என்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கணும். அதே போலதான் ஏதோ ஒரு காரணம், எனக்கு இன்னைக்கு உடம்பு முடியலைங்க, நான் சமைக்கல, வெளியில சாப்பிட்டுக்கலாம்னு சொல்ற உரிமை பெண்களுக்கு இருக்கணும். இப்ப இப்ப நிறைய குடும்பங்கள்ல அந்த உரிமை வந்து விட்டது. இருந்தாலும் இன்னும் நாம் போக வேண்டிய தூரம் நீண்ட தூரமாகத்தான் தெரிகிறது. எனவே இந்த இல்லற வாழ்வு இனிமையா இருக்கணும்னா திருவள்ளுவர் சொல்றார், உடம்போடு உயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. மனைவிக்கும் எனக்கும் இடையில நட்பு இருக்கணுமா? அது எப்படிப்பட்ட நட்பு? உடம்புக்கும் உயிருக்கும் இடையில் உள்ள நட்பு. நமக்கு தெரியும், உடம்பு இல்லைன்னா உயிருக்கோ உயிர் இல்லாத உடம்புக்கோ மதிப்பு கிடையாது.
எந்த நாட்டினுடைய பிரதமரோ அதிபரோ யாராக இருந்தாலும் உயிர் போனால் சவம், பிணம், டெட் பாடி என்றுதான் அந்த உடலை சொல்கிறோம். பிரசிடென்ட் வராரா, பிரைம் மினிஸ்டர் உடம்பு எப்ப வரப்போகுது, அதெல்லாம் இல்ல, பாடி எப்ப கொண்டு வராங்க, ஒரு வார்த்தையில முடிச்சிடுறோம். உயிர் போனால் அது பிணம். அதே போல உடம்புக்கு உயிருக்கு தானே முக்கியத்துவம். உடம்பு இல்லைன்னா பரவாயில்லையா? நமக்கு தெரியும், உடம்பு இல்லாத உயிருக்கு நம்ம என்ன பேர் வச்சிருக்கோம்? பேய், ஆவி. ஆக இரண்டும் ஒன்றோடு ஒன்று இருக்கும் பொழுதுதான் மதிக்கப் பெறுகிறது. அதே போலதான் கணவன் மனைவி உறவும். இந்த ரெண்டுல யார் பெரியவங்கிற கேள்விக்கே இடமில்லை. ரெண்டு கண்ணுல நீங்க எந்த கண்ணை சிறந்த கண் சொல்வீங்க? இரண்டும் சம அந்தஸ்து உடையவை. அதே போலதான் ஒரு கணவன் மனைவி உறவில் இருவரும் சமமானவர்கள். அதனால அருட்தந்தை சொல்றாங்க, இந்த இல்லற வாழ்வு இனிமையா இருக்கணும்னா ரொம்ப எளிமையாக அருட்தந்தைய நமக்கு ஒரு வழி சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. முதல்ல அந்த இல்லற வாழ்க்கையை அருட்தந்தை அன்பு ஊற்றுன்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம செக் பண்ணணும், நம்முடைய குடும்பம் இப்படி ஒரு அன்பு ஊற்றாக இருக்கிறதா? இல்லாததற்கு இன்னொருவரை தயவு செய்து குறை சொல்லவே சொல்லாதீங்க. என் கணவர் சரியில்லை, அவர் சரியா இருந்திருந்தா என்னோட குடும்பம் இந்நேரம் மகிழ்ச்சி கடல்ல இருக்கும், அன்பு ஊற்றாதான் இருக்கும். நாங்கெல்லாம் எவ்வளவோ அன்பு காட்ட தயாரா இருக்கோம், ஆனா அவர் புரிஞ்சுக்க தயார் இல்லை, குடும்பத்தோட அவர் நேரமே செலவு பண்றது இல்ல. எந்த காரணமும் சொல்லாதீங்க. அன்பை தருபவர்களாக நான் இருக்கிறேனா? இந்த கேள்வியை எழுப்புங்க. அர்த்தம் என்ன அழகா வழி சொல்லி கொடுக்கிறாரு பாருங்க. ஒரு குடும்பம் அன்பு ஊற்றா இருக்கிறதுக்கு முதல்ல என்ன சொல்றார்? எதனாலெல்லாம் அந்த அன்பு ஊற்று கெடுகிறதுன்னு சொல்றார் பாருங்க. அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இரு பேரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்த செய்தால். குடும்ப அமைதியில கூட மணிமொழி இந்த கவிதையை நமக்கு சொன்னாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லறத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் எக்காரணம் கொண்டும் வாழ்க்கை துணைவர் மனம் வருந்தும்படியான செயலை செய்யவே கூடாது. என்ன காரணமா அருட்தந்தை சொல்கிறார், சப்போஸ் அப்படி செஞ்சீங்கன்னா வாழ்க்கை துணைவர் மனம் வருத்தப்பட்டால் துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும் அந்த மனம். ஏன்னா அந்த கணவன் மனைவிக்கு நடுவே உள்ள ஒரு உயிர் கலப்பு இருக்கு பாருங்க, அதன் காரணமாக இந்த இரண்டு பேருக்கும் நடுவுல எப்பொழுதுமே ஒரு இனிமையான அலை ஓடிக்கொண்டே இருக்கும்.
அந்த அலை இப்ப துன்பமாகிறது. என்ன காரணம்? கணவர் ஒரு சுடு சொல் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. உண்மையில் நீங்கள் மனவளக்கலை பயிற்சியில் இருப்பவரா இருந்தா என்ன சொல்லணும்? வாழ்க வளமுடன். ஏதோ அவருக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேகமா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, ஆனால் இறைவா அவரது அறிவை பாதுகாத்து தருவாய். எந்த சமயத்திலும் அவர் இப்படி என்கிட்ட சொன்னார் பரவாயில்ல, நாளைக்கு குழந்தைகள் கிட்டயோ இல்ல வேலை பார்க்கிற இடத்துலயோ அவர் இப்படி ஒரு சுடு சொல் சொல்லாமல் அவரை பாதுகாப்பா என்று நீங்க பிரார்த்தனை பண்ணணும். உண்மையில மனவளக்கலை பயிற்சியில இருக்கிறவங்கன்னா. இல்ல நம்ம மனம் வாடினால், அருட்தந்தை சொல்ற நம்ம எதிர்த்து கத்தல, அவர் மனசு புண்படுற மாதிரி வார்த்தை சொல்லல, இங்க துன்பப்பட்டோம் பாத்தீங்களா, என்ன நன்றி இருக்கு இந்த மனுஷனுக்கு, இப்படி என் மனசை புண்படுத்துறார் அப்படின்னு நீங்க துன்பப்பட்டீங்கன்னா அருட்தந்தை சொல்றார், இந்த அலை உங்களுக்கு துன்பம் கொடுத்த வாழ்க்கை துணைவரை தாக்கும். அதன் விளைவா என்னெல்லாம் வருமா? தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேர்வீர். அருட்தந்தை சொல்லுவாங்க, ஆக்சிடென்ட்ஸ்க்கெல்லாம் இந்த கணவன் மனைவி உறவுல இருக்க பிணக்குகள் தான் காரணம். நமக்கு தெரியல, நாம் நம்முடைய மனம் பலவீனமாக இருப்பதனால் நாம் யாரை பெரிதும் நேசிக்கிற நேசிக்கிறோமோ அந்த கணவர் மீதே நாம் வருத்தப்படுகிறோம். ஆனா இந்த வருத்த அலை மிகப்பெரிய சாபமாகும், நோய்களில் கொண்டு முடியும்னு தெரிஞ்சா நம்ம நிச்சயம் செய்ய மாட்டோம். இன்றைக்கு அந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்வோம். அடுத்தது அடுத்தது சொல்றாங்க, இப்ப இன்ப ஊற்று தான் நமக்கு லட்சியம். இன்ப ஊற்று இருவரிடை பெருக என்னெல்லாம் செய்யணும்? வாழ்த்தலோடு இன்முகமும் பொறுமை தியாகம் தகைமை காட்ட வேண்டும். நல்லா சிந்திச்சுக்கோங்க. வெறும் வாழ்க வளமுடன் வாழ்த்த மட்டும் போதாது, இன்முகத்தோடு இருக்கணும், நீங்க பொறுமையோடு இருக்கணும், சில சமயம் தியாகம் செய்வதற்கும் தயாரா இருக்கணும். சில சமயம் அவர்கள் அடிமுட்டாள்தனமான செயல் செய்தாலும், மிக மோசமான ஒரு செயல் செய்தாலும் தகைமை என்கின்ற பெருந்தன்மையை நீங்கள் காட்ட வேண்டும். அப்படி காட்டினால் தன் புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தழைப்பார்கள். இல்வாழ்வை ஆய்ந்து கண்ட உண்மை. இப்படி இன்ப ஊற்று இல்லறத்தில் பெருகும் பொழுது அங்கேதான் அருட்தந்தையை போன்ற அற்புதமான குழந்தைகள் தோன்றுவார்கள். இது இல்வாழ்வை நான் ஆராய்ந்து கண்ட உண்மை என்று சொல்கிறார் அருட்தந்தை. ஒவ்வொருவரது இல்லறமும் இன்ப ஊற்றாக இருக்க இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். நன்றி.